நடிகை நயன்தாரா, அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களோட திருமண வாழ்க்கைக்கு பிறகு அவங்க வந்து ஏகப்பட்ட சர்ச்சையில் சிக்கியிருக்காங்க. திருமண வாழ்க்கைக்கு பிறகுதான் கிடையாது, அவங்க திரையுலகுக்கு அறிமுகமான அந்த நேரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நயன்தாராவையும் சர்ச்சையையும் பிரிக்கவே முடியாது. அப்படி சர்ச்சைகளுக்கு பஞ்சமே கிடையாது. அதே சமயத்தில் தன்னுடைய அபார திறமையால் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ரொம்ப முன்னுக்கு வந்தவங்க. அவங்களுக்கு வந்து தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்குலையும் மலையாளத்திலும் கூட நல்ல ரசிகர் கூட்டம் இருக்குது. ஆனாலும் கூட திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் நயன்தாரா அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப படுத்துறாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு ஏகப்பட்ட செய்திகள் வர ஆரம்பிச்சுது. குறிப்பாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்டர் சொல்கிறத பெருசாக அக்செப்ட் பண்ணுறதில்ல, நான் வந்து மேக்கப் இல்லாமல் நடிக்க மாட்டேன், அதாவது வீடே இடிஞ்சு போகிற மாதிரி இருந்தால் கூட அதில் ஒரு துளி மண்ணு கூட என் மேலே படக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்களாம். ஏன்னா O2 அப்படிங்கிற படத்தில் அதுதான் நடந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு டைம் ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கண்டிஷன்கள். சரி, இதெல்லாம் கூட பரவாயில்ல. இப்போது திடீர்னு அறிக்கை விட்டாங்க, லேடி super star பட்டத்தை நான் துறக்கிறேன், ஏன்னா யாரும் அப்படி கூப்பிட வேணான்னு. அது பயங்கரமாக கலாய்க்கு உள்ளாச்சு. ஏன்னா ஏமா உங்களை யாருமே லேடி சூப்பர் ஸ்டார்னு கூவவே கிடையாது, நீங்களே ஏன் சொல்லிக்கிறீங்க? லேடி சூப்பர் ஸ்டார்னா அது ஒருத்தர் தான், எங்கள் விஜயசாந்தி மேடம் மட்டும்தான், உங்களெல்லாம் யாருமே சீண்டவே கிடையாது, நீங்களே ஏன் அப்படி பில்டப் பண்ணுறீங்கன்னு பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டாங்க சோசியல் மீடியாவில். சரி, இதுக்கு முன்னாடி தனுஷ்கோட ஏற்பட்ட அந்த பிரச்சனை அது எல்லாரும் தெரிஞ்சது தான். ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையை, பிரச்சனைன்னு சொல்கிறத விட சர்ச்சைனே சொல்லலாம்னு வச்சுங்களேன், சர்ச்சையை கிளப்பிட்டு போயிட்டாங்க. என்னன்னா மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகம் நம்ம சுந்தர்சி இயக்கத்தில் வேல்ஸ் அந்த ஃபிலிம் இன்டர்நேஷனல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கம்பெனி, நம்ம ஐசரி கணேசன் சொல்லுது, அவர் பிரம்மாண்டமாக தயாரிக்கிற படம். அந்த படத்தோட பூஜை வெகு விமர்சையாக பிரம்மாண்டமாக படப்பட்டது. வழக்கமாக பூஜைக்கு நயன்தாரா வரமாட்டாங்க, பேட்டி கொடுக்க மாட்டாங்க, இன்டர்வியூ கொடுக்க மாட்டாங்க, கிட்டத்தட்ட அவங்க ஒரு அஜித் மாதிரி அப்படின்னு பார்த்தீங்களா. அந்த பில்டப் இல்லாமல் அவங்க பூஜையில் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனாலும் கூட அங்கேயும் வந்து நான் பெரிய ஆள், நீங்களாம் எனக்கு கீழே தான் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூடில் தான் நயன்தாராவோட பிஹேவியர் இருந்துச்சுங்கிறாங்க. ஏன் அப்படின்னா பூஜைக்கு வந்திருந்தது ரொம்ப செல்வாக்கான நபர்கள். அந்த படத்தில் நடிக்கக்கூடிய ரெஜினா காசன்ட்ரா, குஷ்பு, மீனா, ஹிப்பாபாதி மியூசியல்ட்ரு, யோகி பாபு, கருணாராம், KS Ravikumar, Abhinaya எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. ஏன் நம்ம ஜெயம் ரவி என்று அழைக்கப்பட்ட மோகன் ரவி கலந்துக்கிட்டாரு, மத்திய அமைச்சரும் கலந்துக்கிட்டாரு. ஆனால் அவங்க இருந்த வரைக்கும் நயன்தாரா அவர்கள் வரவே கிடையாது பூஜைக்கு. அவங்க எல்லாரும் காத்திருந்து காத்திருந்து பொறுமை இழந்து போய் கடுப்பாய் கிளம்பிட்டாங்க. அதுவும் மோகன் ரவியெல்லாம் கிளம்பி போயிட்டாரு, தானுவெல்லாம் கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் நயன்தாரா அவர்கள் வராங்க, கேரவட்டு வந்துட்டு பூஜையில் கலந்துக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா வேணுமே பண்ணியிருக்காங்க, அதாவது தன்னோட கெத்தை காட்டுறதுக்காக பண்ணியிருக்காங்க, எதுக்கு இவ்வளோ பில்டப் இவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ட்ரோல் பண்ணுறாங்க.
ஸோ நயன்தாரா அவர்கள் இன்றைக்கும் அவங்களுக்கு மூக்குத்தி அம்மன் 2 அப்படிங்கிற பிரம்மாண்டமான படத்தை நடிக்கக்கூடிய அளவுக்கு பிஸ்னஸும் மார்க்கெட்டும் இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நிலைமையிலும் கூட இந்த மாதிரியான சர்ச்சைகளை அவங்க குறைச்சிக்கிறது நல்லது, சர்ச்சைகளுக்கு தூபம் போடாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு தான் அவங்களோட ரசிகர்களை விரும்புகிறாங்க. பொறுத்து பார்ப்போம் ஃபியூச்சரில் என்ன நடக்க போகுது. குறிப்பாக ஷூட்டிங்கில் நம்ம சுந்தர்சி அவர்கள் எப்படி இருப்பார் நமக்கே தெரியும். என்னதான் ஒரு காமெடி படம் எடுத்தாலும் அவர் ஒரு டெரர். ஸோ சுந்தர்சியிடம் இந்த ஆட்டிடியூடை நயன்தாரா அவர்கள் காட்டினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நாங்கள் பார்க்க தான் போகிறோன்னு நிறைய ரசிகர்கள் சோசியல் மீடியா சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.